வணக்கம். வங்கி சேமிப்பு கணக்கை சிறப்பாக நிர்வகிக்கும் வழிகள் பற்றி நம்ம பார்ப்போம். சேமிப்புக்கும் முதலீட்டுக்கும் உதவுற வகையில் வங்கி சேமிப்பு கணக்குகளை சிறந்த முறையில் நிர்வகிக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட நிதி எதிர்காலத்துக்கு வலு சேர்க்கும். நம்மக்கிட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி சேமிப்பு கணக்குகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடிக்கடி வேலை மாறும் தன்மை கொண்டவங்களுக்கு புதிய நிறுவனத்தில் சேரும்போது சம்பளத்திற்கான வங்கி கணக்கும் புதிதாக துவங்கப்படுது. இளம் வயதினரை பொறுத்த வரைக்கும் முதல் வங்கி கணக்கை பெற்றோர் துவங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா தேவைக்காக அவர்கள் மற்றொரு கணக்கை துவங்கிக்கிறாங்க. ஒரு சிலர் வங்கியாளர் கேட்டுக்கொண்டதற்காக சேமிப்பு கணக்கை துவக்குறாங்க. இப்படி பல காரணங்களால் பல்வேறு சேமிப்பு கணக்குகளை வைத்திருக்கும் நிலை நிறைய பேருக்கு இருக்கலாம். ஆனால் ஒன்றுக்கும் மேற்பட்ட சேமிப்பு கணக்குகளை வைத்திருக்கும் போது அவற்றை பராமரிப்பதில் சிக்கல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சேமிப்பு கணக்குகள் முற்றிலும் இலவசமானவை அல்ல அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். அவற்றுக்குன்னு ஒரு செலவு இருக்கு. சேமிப்பு கணக்குகள் பல்வேறு சேவை கட்டணங்களையும் வசூலிக்குது. அவற்றுக்கான குறைந்தபட்ச தொகையை பராமரிக்கணும். இப்படி செய்ய தவறணும் அப்படின்னா அபராதம் செலுத்த வேண்டும். இவை செலவுகளை அதிகமாக்கும். அதனால அதிகமான சேமிப்பு கணக்குகளை வச்சிருக்கிறத தவிர்க்கிறது நல்லது. தேவையற்ற கணக்குகளை மூடிடணும். சரி, ஒருவர் எத்தனை சேமிப்பு கணக்குகளை வச்சிருக்கிறது ஏற்றதா இருக்கும் அப்படின்னு கேட்டா இந்த கேள்விக்கு பதிலாக குறிப்பிட்ட எண்ணிக்கை எதுவும் இல்லை அப்படின்னாலும் 2 அல்லது 3 சேமிப்பு கணக்குகளே போதுமானவைன்னு கருதப்படுது. முதல் சேமிப்பு கணக்கை வருமானத்திற்கான கணக்காக வைத்திருக்கலாம். இந்த கணக்கையே சேமிப்பு அப்புறம் முதலீட்டுக்காகவும் வச்சுக்கலாம். இரண்டாவது கணக்கை செலவுகளுக்குன்னு வச்சுக்கலாம். மாதாந்திர செலவுகள், பில் தொகை செலுத்துவது போன்றவற்றை செலவு கணக்கில் இருந்து எடுத்துக்கலாம். இது பட்ஜெட்டிற்கு ஏற்ப செயல்பட உதவும். தேவை அப்படின்னா முதலீட்டுக்குன்னு தனி கணக்கு வச்சுக்கலாம். ஆனால் இதையும் வருமான கணக்கு மூலமே மேற்கொள்ள முடியும். மாத சம்பளம் தவிர முதலீட்டின் பலம், டிவிடெண்ட் வருமானம் போன்றவற்றை இந்த கணக்கில் வரவு வைக்க முடியும். இவை தவிர மற்ற கணக்குகள் தேவையற்றவை. இதே போல கூட்டாக சேமிப்பு கணக்கை வைத்துக் கொள்வது தொடர்பான கேள்வியும் வரலாம். இந்த கேள்விக்கு பதில் பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்டவங்களோட குடும்ப உறவு நிலை, அவங்களோட நிதி பழக்கம் சார்ந்து அமையும். நல்ல நிதி புரிதல், கூட்டு இலக்குகள், கூட்டு பொறுப்புகள்னு இருக்கும்போது கூட்டு சேமிப்பு கணக்கு ஏற்றதாக இருக்கும். எப்படி இருந்தாலும் இருவரில் யார் ஒருவர் வேண்டுமானாலும் இயக்கக்கூடிய வகையில தான் கூட்டு சேமிப்பு கணக்கை அமைச்சுக்கிறது நல்லது. பல சேமிப்பு கணக்குகளை வைத்திருக்கும் போது சில கணக்குகளை இயக்க மறந்துவிடும் சூழ்நிலையும் ஏற்படலாம். ஒரு சில கணக்குகளில் பல ஆண்டுகளாக பணம் பயன்படுத்தப்படாமல் கூட இருக்கலாம். தவிர அந்த கணக்குகளில் டெபிட் கார்டு சேவை போன்றவற்றுக்கான கட்டணமும் பிடித்தம் செய்யப்படலாம். இந்த காரணங்களுக்காக சேமிப்பு கணக்குகளை முறைப்படுத்தி தேவைப்படும் கணக்குகளை மட்டும் வச்சு பராமரிக்கிறது நம்மளுக்கு நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.